நம்முடைய ஆண்டவர் என்ன அப்படின்னா, நீங்க ஃபோர் ஓ கிளாக் நீங்க விழிப்பு ஆண்டவரேன்னு சொன்னீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக மூன்றரை மணிக்கே கர்த்தர் காத்திருப்பார். என் பிள்ளைக்காக இந்த வருஷம் அப்படி ஆண்டவர் உங்களுக்காக காத்திருக்கிறத நீங்க பார்க்க போறீங்க. ஆண்டவர் உங்களுக்காக காத்திருப்பார். நீங்க இந்த காரியத்தை செய்வீங்கன்னு நினைச்சொன்னா ஆண்டவர் உங்களை நம்பி அந்த காரியத்தை கர்த்தர் எந்த விதத்திலெல்லாம் சப்போர்ட் பண்ணணுமோ, எந்த விதத்திலெல்லாம் என்னை வளர்த்தணுமோ அந்த அளவிற்கு எனக்கு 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 கோஆப்ரேட் பண்ணி என்னை வளர்த்துறதற்கு இந்த வருடத்தை கர்த்தர் கிருபையாய் தீர்மானித்திருக்கிறார். ஸோ நம்பர் ஒன், முதலாவதாக நான் எடுக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் தீர்மானம் தீவிரமாய். சொல்லுங்கள், எல்லாரும் சொல்லுங்கள், தீவிரமாய். ஸ்பீடு சொல்லுங்க, சத்தமாய் சொல்லுங்க, ஸ்பீடா. எல்லாரும் அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ள அப்படியே வந்து இறங்கட்டும். ஸ்பீடு. உங்களை பார்க்குறவங்க நிறைய பேர் வேகமான ஆளுன்னு உங்களை பார்த்து சொல்ல போறாங்க. நீ ரொம்ப வேகமாயிட்டேன்னு சொல்ல போறாங்க. இந்த வருஷத்துல இவ்வளோ வேகமா நடக்க முடியுமான்னு கேட்பாங்க. இவ்வளவு வயசுல வேகமா? ஆமேன். நீங்கள் எழும்புகிறதுல ஒரு தீவிரம் உண்டாகட்டும். அதிகாலையில எழும்புகிறதுல ஒரு தீவிரத்தை கர்த்தர் தரட்டும். ஆமேன். வேலையில ஒரு தீவிரத்தை கர்த்தர் உங்களுக்கு தரட்டும். ஜெபத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தீவிரத்தை தரட்டும். இப்ப அந்த சரீரத்துல இருக்கிற பலவீனங்கள் முழுவதையும் கர்த்தர் எடுத்து போட்டு, சோர்வுகளை ஆண்டவர் எடுத்து போட்டு, ஆமேன், அலைச்சல்களை ஆண்டவர் எடுத்து போட்டு, மன அழுத்தங்களை ஆண்டவர் எடுத்து போட்டு, அந்த கட்டப்பட்டிருக்கிற அந்த கட்டுகளை எல்லாவற்றையும் கர்த்தர் இப்ப அவிழ்த்து இயேசுவின் நாமத்தினால் அந்த கட்டுகள் எல்லாம் அவிழ்க்கப்பட்டு, ஆமேன், அந்த தடை கற்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு, அந்த தடைகள் எல்லாம் இப்பொழுது மாறி, இப்பொழுது ஆண்டவருடைய ஒரு வேகம், ஆண்டவருடைய ஒரு வேகம் ஒவ்வொருவர் மேல, என் தகப்பன் மேல, தாயார் மேல, என் பிரதர் மேல, என் சிஸ்டர் மேல, ஹல்லேலூயா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த வேகம் இப்ப ஆரம்பிப்பதாக. அவருடைய வாழ்க்கையில இதற்கு முன்பாக எவ்வளவு வேகமா இருந்தார்களோ அந்த வேகம் மறுபடியும் இந்த வருடம் தலை எடுக்க ஆரம்பிக்கட்டும். அந்த வேகம் இந்த வருஷம் ஆரம்பமாகட்டும். தடுத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாத அளவிற்கு வேகம், யாராலும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு வேகம். ஓ ஹல்லேலூயா. அந்த வேகத்தை தடை செய்ய வேண்டும் என்று நினைக்கிற அந்த தடைகளை உடைக்கிற ஒரு வேகம் இப்பொழுது கரங்களை தட்டி ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதே, ஆமே, அந்த மகிமை இப்பொழுது கடந்து வருவதாக.